Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி mutton kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். குக்கர் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துடணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் சேர்த்துடலாங்க. அரை கிலோ அளவுக்கு மட்டன் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு மட்டன்லேருந்து தண்ணி வந்து நல்லா வெளியே வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லை. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு பதத்துக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. கிரேவி பதத்துக்கு வேணும்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்திங்கன்னா மட்டன் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், விசில் வந்து நம்மளுக்கு ப்ரெஷர் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையான mutton kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.